எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட், நீங்கள் கொடுத்த ஆதரவு வந்து பயங்கரமான சப்போர்ட்டாக அமைஞ்சது. ரெவ்யூஸ் மூலமாகவும் சரி, வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாகவும் சரி, நீங்கள் கொடுத்த ஆதரவு வந்து பயங்கரமான ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சுது. Just by word of mouth அவ்வளவு பேர் வந்து லவ் ஷவர் பண்ணது, ஆடியன்ஸ் திரண்டு வந்தது தேட்டருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் மூணு கதைக்குமே வந்து பயங்கரமான ஆதரவு கிடச்சிது. மூணு கதையுமே வந்து டிஃப்ரெண்ட் ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்ஃபார்மர்ஸ் அண்ட் விக்னேஷ் கார்த்திக் மாதிரி ஒரு டிரெக்டர் இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இந்த படத்துக்கு அமைஞ்சது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் எல்லாருக்குமே thanks, starting from Vignesh Karthik, Ashwin, Amaran in my story, and then Rakshan, Aditya Bhaskar, Sanjana, Priya Bhavani, Brigida and MS Bhaskar sir, Thambi Ramaiah sir, இவங்க எல்லாருக்குமே thanks. And thank you so much Senthil sir, இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்ததுக்கு thank you so much. எங்களுடைய ப்ரொடியூசர் பாலா சாருக்கு நன்றி, அனில் சாருக்கு நன்றி, எங்கள் இபி அவருக்கு நன்றி, அண்ட் <laughs> ஜோசப்க்கு நன்றி. அண்ட் இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சாதகமாக நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அதில் வந்து ரீசெண்ட் நியூஸில் வந்து திருச்சியை வந்து செகண்ட் கேபிட்டலாக இப்போது சிஎம் சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. And entire team, cast and க்ரூக்கு நன்றி. தொடர்ந்து இந்த மூவியை வந்து ஆதரிச்சிட்டே இருங்க. நல்ல கண்டென்ட் வந்தால் அது எப்படி இருந்தாலும் வந்து பீப்புள் will லவ்ன்றதுக்கு இந்த ஒரு ஃபிலிம் வந்து நாங்கள் பார்க்குறோம். Thank you so much.
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி எல்லாரையும் பார்த்ததுல. அண்ட் இந்த இயர் பிகினிங் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு சக்ஸஸ் படம் ரொம்ப பெருசாக வந்து வந்திருக்கு. அண்ட் உங்கள் எல்லாரோட support is very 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 welcoming. And ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை நிஜமாவே யாருமே இவ்வளோ பெருசாக வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும் அண்ட் இவ்வளோ பேர் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றலாம் இல்லை. என்ன இதுலேருந்து தெரியுதுன்னா, லைக் நிறைய லைக் மைண்டட் பீப்புள் இப்போ வராங்கன்னு தெரியுது. I am so happy to be a part in this film. ஏன்னா விக்னேஷ் கார்த்திக் அவருக்கு ரொம்ப thank you.
ஏன்னா ஒரு சக்ஸஸ் படத்தில் இருக்கணும், ஒரு வாய்ஸாக இருக்கணும் அப்படின்றது வந்து எப்போவுமே இங்கே நடித்த எல்லாருக்குமே I think இருக்குதான் மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ எனக்கும் இருக்குது. I am so proud. ஏன்னா இந்த படத்தில் வந்து என்னோட கேரக்டர் பண்ணுறப்போ நான் கொஞ்சம் யோசிச்சேன், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எடுத்தோன்னையும் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் எப்படி அப்படின்லாம் யோசிச்சேன். But still small part, but still இந்த வாய்ஸாக நான் இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருப்பேன், ஐம் லெஸ்பியன்னு. ஸோ அது நான் சொல்லும் போது கொஞ்சம் ஹெசிடேட் பண்ண, லைக் இது எப்படி போகும், ஐயோ அப்படி ஒன்று இருந்தது. But feelings is feelings at the end of the day. And இது நடிக்கும் போதும் நடித்ததுக்கு அப்புறமும் I felt something like very personal. என்னென்னா அதுதான், யாருமே இந்த இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. லைக் ஒரு சமுதாயத்தில் வந்து இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரி இருந்தால் தான் மதிப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கப்போ கண்டிப்பாக அது மதிக்கணும், எல்லாமே இருக்குது. பட் அதான், feelings is feelings at the end of the day. அது எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணோம், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் உள்ளேயும் நடக்கிற மாற்றத்தை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கணும். தம்பி ராமையா சார் போர்ஷன் ஒரு சஞ்சனா பாட்டில் வந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், உங்களோட சேஞ்சஸையும் எங்களோட சேஞ்சஸையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்றதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. அது யாருமே எடுத்து பேச மாட்டாங்க, நடக்கிற விஷயம்தான், ஆனால் யாருமே எடுத்து பேச மாட்டாங்க. அதை எடுத்து தைரியமாக பேசி பார்ட் 1 எடுத்து பார்ட் 2 இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது அப்படின்னா உங்கள் எல்லாரோட ப்ராட் மைண்டட் அண்ட் எல்லாருமே வந்து லைக்காக இருக்கிற ஒரு விஷயம் தான். I am so proud to say that here. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் வெற்றி படமாக இருக்கிறதுல. I am so happy for Vignesh Karthik அவருக்கு. அண்ட் ஆல்சோ the producer கண்டிப்பாக பயப்படுவாங்க இல்லையா இந்த மாதிரி படம் எடுத்து யாராவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இவர் வந்து நின்று டீமாகவே எல்லாருமே I think we just hold a very good place in our heart and we are so proud to do this film. அவ்வளோதான். அவரோட விக்னேஷ் கார்த்திக் சினிமான்னு பார்த்த அந்த கார்ட்லேயே தெரிஞ்சது how confident he இஸ்னு. அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு வேணும். அண்ட் எல்லா படத்தில் பண்ணுறதுக்கு எனக்கும் நிஜமாவே அந்த கான்ஃபிடென்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். Because very unique and very out of the box. அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எடுக்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஸோ அவருக்கு இருந்தது. So I'm so happy to be a part, குட்டி பார்ட். ஸோ அண்ட் ஆல்சோ அந்த 3 ஸ்டோரிலையும் நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க, எல்லாருக்குமே thank you. DOP Joseph, thank you so much. ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க எல்லாரையுமே. அண்ட் எடிட்டர் பற்றி நான் வந்து மென்ஷன் பண்ண, யாருமே பேசல. I just want to, ஏன்னா படம் பார்த்ததுலேருந்து the cuts and transitions are very amazing. So அதனால எடிட்டருக்கு thank you. And நடித்த எல்லாருக்கும். அண்ட் எஸ், பேர் கரெக்டாக சொல்லிட்டேன். அண்ட் உங்கள் அவர் வந்து பயங்கரமாக அவர் சொன்ன மாதிரி சின்ன போர்ஷன் வந்தாலும் நீங்கள் கமல் சார்னு கத்த முதல்ல நானுமே வந்து ஓ my God சொல்லிட்டீங்களா அப்படின்னு உங்களோட ஃபேனும் வெளில வந்துட்டாங்கன்ற ஜோன்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். And Sanjana, such a great talent. I am in love with you. நிஜமாவே செம்மையாக நடிச்சிருந்தீங்க. அவ்வளோ போல்டாக எடுத்து அதை பயங்கரமாக எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க பர்ஃபார்மன்ஸில். I'm so happy for you. And Bhavani Sri, நீங்கள் ரொம்ப அழகாக டால் மாதிரி இருந்தீங்க. நிஜமாவே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்ன இவங்க பயங்கரமாக இருக்காங்க, செம்ம டால் மாதிரி இருக்காங்கன்னு பக்கத்தில் பேசிகிட்டு இருந்தாங்க. I am really happy for you. உங்கள் பாட்டு விழியிலே ஒரு கீறல் வந்ததேன்னு இந்த படம் பார்த்தவங்களுக்கு நான் தெரியும். Such an amazing song. And also music director பயங்கரமாக கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாங் இருக்கட்டும், பிஜிஎம்மாக இருக்கட்டும், எல்லாமே மறந்துடுவேன். And Aditya, I am already your fan from 96, so I'm so happy for you. இன்னும் இன்னும் நிறைய படம் பண்ணணும். அவர் நிறைய ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் வெயிட்லாம் லாஸ் பண்ணிட்டாரு அவர் பயங்கரமாக. SG. So Rakshan, so happy for you. தாதா ராசா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க, பார்த்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், ஒன்று சேர்ந்துட்டாங்க இப்போது. அதே மாதிரி ஒன்றா இருக்கணும் எல்லாருமே. அண்ட் ஆல்சோ அஸ்வின், பர்ஸ்னலாக really really happy for you. அது வந்து ஒரு பர்சனல் வின்னாக வந்து இந்த படம் உங்களுக்கு இருக்கணும். அது வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்போர்ட்டாக எடுத்து நீங்கள் வந்து வெளியில் எல்லாரும் என்னதான் அது ஒரு விஷயம், ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம் இருந்தாலோ, ஒரு எல்லாரும் பேசியிருந்தாலோ, அதை வந்து நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்காமல் ஃபன்னியாக எடுத்துக்கிறதுன்றது வந்து that's not an easy thing. அதை நீங்கள் படத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறமே அதை நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து இருக்கீங்கன்னா that such a sport you are. So happy and really happy for you. ஏன்னா ரொம்ப அமேசிங்காக இருந்தது உங்களோட போர்ஷன். எனக்கு ரெண்டு பாட்டுமே பிடிச்சது, மூணு பாட்டுமே பிடிச்சது. பட் ரொம்ப பிடிச்சது உங்களோட போர்ஷன் தான். ஏன்னா லவ்வை வந்து பேசியிருக்காங்க. உண்மையான லவ் கிடைக்கவே கிடைக்காதாலாம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு I think 90s கிட்க்கு இந்த படம், இந்த அவங்களோட பாட்டு வந்து ஒரு ஹோப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்த்துருங்க. பார்க்காதவங்கெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அண்ட் ஆல்சோ இபி, எங்களோட EP sir, thank you so much. And நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து எல்லா கதையிலையும் வந்தீங்க. நிஜமாவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அதை ரொம்ப நல்லா இருந்தது. So and also everyone so happy to be a part. Thank you so much. Support பண்ணுங்கள். இன்னும் இன்னும் இந்த படம் இன்னும் போய் சேரணும். நம்ம எல்லாரும் ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம். இந்த படம் போய் பார்க்கலாம். ஸோ பார்த்து நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம். Thank you so much. Thank you.
Ma'am, thank you so much. So வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் நான் thank பண்ண வேண்டியது கடவுள், இறைவனுக்கு ரொம்ப நன்றி இந்த ஒரு சக்ஸஸ் கொடுத்ததுக்கு. இறைவனுக்கு ரொம்ப நன்றி. இதை தான் நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ கடவுள் பல உருவத்தில் வந்து என்னை வந்து நிறைய இடத்துல என்னை காப்பாற்றிருக்காரு, நிறைய இடத்துல எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நிறைய கைட் பண்ணியிருக்காரு. இந்த யூனிவர்ஸை ரொம்ப நம்புறேன் நான். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், அவங்கனால தான் நான் இங்கே முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் அந்த ஒரு வகையில் தான் விக்னேஷ் கார்த்திகை நான் பார்க்குறேன். ஆல் ஆஃப் அ சடன் எங்கேயோ இருந்து வந்து இது நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மேலே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இதை சொன்னார். என்ன கான்ஃபிடென்ஸ்னால் நானே ரொம்ப வியந்து பார்த்தேன் அவரை. ஒரு டேரக்டருக்கு வந்து லைக் கான்ஃபிடென்ஸுங்கிறது எப்படின்னா, சில பேர் செல்ஃப் ப்ரைஸ்டாகவே எப்பவுமே யோசிப்பாங்க, நான் பண்ணுறது தான் கரெக்டு, நான் தான் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு ஒன்று இருக்கும். பட் அதை நான் எப்படி பார்க்கறேன்னா, ஒரு டேலண்ட்டாக அதை நர்ச்சர் பண்ணி அதை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒன்று அதை எடுத்துகிட்டு வந்து சொல்ல முடியுங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டு. ஸோ விக்னேஷ் கார்த்திகை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஒவ்வொரு சீனுமே என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ப்ரோ, நான் நிறைய டவுட்டு கேட்பேன். எனக்கு வந்து எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருப்பேன் டவுட்ஸ். இது ஏன் இப்படி, இது நான் ரொம்ப அது ஏன் தெரில, என்னோட பிஹேவியரா என்னோட கேரக்டரா, ஒவ்வொரு படங்கள் பார்க்கும்போது கூட ஏன் இது இப்படி நடந்துச்சு, ஏன் இது இப்படி இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி நிறையா வந்துட்டே இருக்கும். பட் விக்னேஷ் வந்து அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒவ்வொரு விஷயம் சொல்லி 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 இது ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி தான் என்னோட இன்ட்ரடக்ஷன் சீனுமே அது அவரோட ஐடியா தான். அது நான் வந்து ஒரு செகண்ட் தான் யோசித்தேன். பட் நான் ஒன்று தான், டேரக்டரை நம்பினா பண்ணுங்கிறத என்னோட நம்பிக்கை. இன்றைக்கி நான் தேட்டர் போகும்போதெல்லாம் அந்த இடத்துல அவ்வளோ ஒரு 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 விஷயம் பார்க்கும்போது எனக்கு விக்னேஷ் கார்த்திக் தான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you so much Vignesh Karthik. நீங்கள் வந்து you're truly a brilliant. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் எனக்கு இருக்கிற சின்ன ஒரு ஃபேன்ஸ், சின்ன ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க. உண்மையிலேயே நான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த சக்ஸஸ் எனக்கு நான் பெருசாக நான் எவ்வளோ பார்க்குறேன்னு தாண்டி அவங்களுக்கு தான் நான் பெருசாக நான் பார்க்குறேன். ஏன்னா நான் என்றைக்கு டவுனாக இருந்தாலும் என்றைக்கும் சில பேர் கேட்பாங்க, காணாமல் போயிட்டீங்க, அங்கே போயிட்டீங்க, இங்கே போயிட்டீங்கன்னு. ஆனால் என்றைக்கும் என்னை வந்து நான் வருவேன், ஏதாவது நான் ஒன்று பண்ணுவேன் அப்படின்னு நம்பி இன்னைக்கு வரைக்கும் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் என்னை சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வர வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நான் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் டீம், இந்த ஒரு டீம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவான எனர்ஜி. எல்லாரும் நான் இங்கே வந்து லைக் அன்றைக்கி ஃபர்ஸ்ட் நம்ம Press மீட் அப்போ தான் நான் எல்லாத்தையும் பார்க்குறேன். ஸோ எல்லாத்துக்கிட்டையும் நான் ஒன்றே ஒன்று தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரே ஒரு விஷயம் தான். இங்கே எல்லாரும் ஒரு விஷயத்துக்கு ஓடுறோம், அது ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியான ஒரு சக்ஸஸ் தான். அந்த எனர்ஜினால மட்டும்தான் இத்தனை பேரும் இன்றைக்கி நாங்கள் ஹாப்பியாக இந்த ஸ்டேஜில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ thank you all. உங்களோட எனர்ஜி தான் இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் Press and media, அன்றைக்கி நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, உலகத்தில் இருக்கிற பெரிய பவர்ஃபுல் வெப்பன் நீங்கள் தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, எது உண்மையாக பொய்யா இருந்தாலும் கூட நீங்கள் சொல்கிறதான் அது மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது. நீங்கள் கொடுத்த அந்த நல்ல வேர்ட் ஆஃப் மவுத்து தான் இன்றைக்கி எங்கள் படத்தை வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி. And thank you, love you all, thank you so much.
பேர் மறந்துடக்கூடாது. எல்லாருக்கும் வணக்கம். இந்த சக்ஸஸ் மீட்டில், can you hear me?
இந்த சக்ஸஸ் மீட்டில் இங்கே நிற்கிறதே எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது. ஹாட்ஸ்பாட் 2 மாதிரி ஒரு படமும் அதில் இருக்கிற கேரக்டர்ஸையும் ஆடியன்ஸ் இவ்வளோ லவ் கொடுத்தது எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நானே ரொம்ப நர்வஸாக இருந்தேன், எப்படி அது ஒர்க் அவுட் ஆகும், என் கேரக்டர் எப்படி ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் அவங்களால தான் இங்கே இருக்கோம். இந்த சக்ஸஸ் மீட்காக காரணமே அவங்க தான். So thank you so much. First இந்த படத்துக்கு உயிர் கொடுத்த நம்ம director Vignesh Karthik sir and producers Bala sir, Anil sir and the entire டீமுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Vignesh sir எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலன்னா நான் இங்கே இருந்திருக்க மாட்டேன். So thank you so much sir. And camera முன்னாடி மட்டும் இல்லை, கேமரா பின்னாடி ஒர்க் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு க்ரூ அண்ட் டெக்னீஷியனுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இந்த சக்ஸஸ் மீட்காக. So thank you so much. And என் கூட நடித்த என்னோட அப்பாவா தம்பி ராமையா சாருக்கு ரொம்ப ரொம்ப thank you. And the entire cast, MS Bhaskar sir, Priya Bhavani ma'am, Mister Ashwin, Rakshan, Bhavani, Brigida, Aadhi, Amar, Robin, Raghu master, Aditya Kathir, யாரையாச்சும் miss பண்ணிட்டேன்னா சாரி. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. And most importantly ஆடியன்ஸ்க்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்து அக்செப்ட் பண்ணிவிட்டு இதை பேச வச்சது, செலிப்ரேட் பண்ணது, இதுதான் இன்னைக்கு நாங்கள் இருக்கிற காரணம். So thank you so much. இதே மாதிரி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்போவும் இருக்கும்னு ஆசைப்படுறேன். And thank you so much. Thank you again.
Sorry, நான் ஒரு ஃபங்க்ஷன்லேருந்து வந்தேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. And thank you Vignesh Karthik sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக. ஆக்சுவலி ஒரு கருத்தான விஷயத்தை வந்துட்டு எல்லார்கிட்டையும் வந்துட்டு ஒரு நல்ல விதத்தில் போய் சேர்க்கறது வந்து ரொம்ப ஈஸியான டாஸ்க் கிடையாது. பட் அது ரொம்ப ஈஸியாக வந்துட்டு சார் பண்ணியிருக்காரு. <laughs> சாரி சார். ஸோ அது வந்து ரொம்ப ஈஸியாகவே சார் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். அண்ட் என்னோட ஸ்டோரி டியர் ஃபேன் வந்துட்டு எனக்கு ஆக்சுவலி நான் நடித்தப்போ எனக்கு பெருசாக தெரியல அதோட ஐடியா எப்படி வரும்னு சொல்லிட்டு. பட் அதை ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. அண்ட் நான் முந்தா நேற்று கூட தியேட்டரில் போய் பார்த்துருந்தேன். அண்ட் எல்லாருமே வந்துட்டு ஆக்சுவலி மக்கள்லாம் பயங்கரமாக சிரிச்சிட்டே தான் இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்பவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, அண்ட் எஸ்பெஷலி எனக்கு வந்து ரொம்ப அந்த எண்டிங் பார்ட், எண்டிங் ட்விஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து அதை எக்ஸ்பெக்டே பண்ணல. ஸோ அது வந்து ஒரு பெரிய, ஐ மீன் அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து அது ஒரு பெரிய ரியாக்ஷனாக இருந்துச்சு எண்டிங்கில். So I really loved and I very happy that I got to work with Aditya Bhaskar sir and MS Bhaskar sir and all these சும்மா <laughs> and all these talents who are there in the stage with me. And thank you so much. நீங்கள் எல்லாருமே இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you so much.
நடிச்சிருந்தாலும் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ரெண்டு stars Thambi Ramaiah sir, MS Bhaskar sir. அவங்க ஆக்சுவலி அவங்கள பற்றி நிறைய எல்லாருமே பேசிட்டாங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த லெஜண்ட்ஸோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. And finally coming to producers, Suresh அண்ணா. அவர் எனக்கு பெங்களூரில் 2013-14லேருந்து பழக்கம். என்னோட ஃபேமிலி மெம்பர் மாதிரி. அதான் அண்ணா, ப்ரொடியூசரை தாண்டி ஒரு அண்ணா தான். ஸோ அவரு கூட ஒர்க் பண்ணதில் ரொம்ப நன்றி. பெங்களூர் ரொம்ப சந்தோஷம். பெங்களூர் போனால் அப்படியே பெங்களூரே நம்மள் தான் அப்படின்ற மாதிரி பார்த்துப்பாரு. ஒரு வாட்டி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஸ்வீட்டான, ரொம்ப ஹாஸ்பிட்டபிளான ஒரு பர்சன். அதுக்கப்புறம் அனில் ப்ரோ, அவர் இந்த படத்தில் ப்ரொடியூசராக, அவர் ஹாட்ஸ்பாட் 1 வந்து தெலுங்கு டப்பிங் ரைட்ஸ் வாங்கி தெலுங்குல ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஹாட்ஸ்பாட் 2ல ப்ரொடியூசராக வந்திருக்காரு. ஒரு ப்ரொடியூசரை தாண்டி நானும் அவரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டெய்லி ஒரு மணி நேரம் ஃபோன் பேசுவோம், ஜாலியாக பேசுவோம், என்னென்னமோ கலாய்ப்போம். அவரை நான் நிறைய ப்ராங்க்லாம் பண்ணுவேன், கலாய்க்கெல்லாம் செய்வேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்ன அப்படின்னா, 5 ஸ்டார் செந்தில் சார் வந்து படத்தை பார்க்கறதா ரொம்ப நாளாக போயிட்டு இருந்தது. அவருக்கு படம் போட்டு காட்டணும், இதுக்கு போட்டு காட்டணும் அப்படின்ட்டு இருந்தபோது அவர் வந்து ஆந்திரா, நம்ம அனில் வந்து, ஸோ அவர்கிட்ட ஃபைனலாக 5 ஸ்டார் செந்தில் சார் இன்னைக்கு படம் பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவரை கால் பண்ணி சொல்கிறேன், ப்ரோ படம் பார்க்குறாங்க ப்ரோ, பார்த்துட்டு இருக்காங்க இப்போ செந்தில் சார் பார்க்குறாரு. அப்படியா ப்ரோ, சூப்பர் ப்ரோ, அவருக்கு படம் பிடிச்சிருமா, வாங்கிடுவாரா? இல்லை ப்ரோ பிடிக்கும் தான் நினைக்கிறேன், ஆனால் வாங்கிடுவாரான்னு ஏன் கேட்குறீங்க? இல்லை ப்ரோ செந்தில் சார் பார்க்குறாருன்னு சொன்னீங்களே, வாங்கிடுவாரா? ஆமாம் ப்ரோ செந்தில் சார் பார்க்குறாரு ப்ரோ, ஆனால் ஏன் ப்ரோ வாங்கணும்? இல்லை ப்ரோ அவர் 5 ஸ்டார் செந்தில் சார் அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குறதுக்கு ப்ரோ அவர் இல்லை ப்ரோ, கவுண்டமணி சாரோட நடிப்பார்ல செந்தில் சார், அந்த செந்தில் சார் பார்க்குறாரு ப்ரோ. ப்ரோ அவர் ஏன் ப்ரோ நம்ம படத்தை பார்க்கணும் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் அவரை ப்ரோ புரியல ப்ரோ, இல்லை ப்ரோ அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, அப்படியே ஒரு 10 நிமிஷம் அவரை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இல்லை bro 5 star Senthil sir தான் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அவரை கலாய்ச்சிட்டு இருந்தேன். ஸோ பயங்கர ப்ராங்கெல்லாம் பண்ணுவேன் அவரை. அதுக்கப்புறம் எல்லாரையும் சொல்லிட்டேனா? ஓகே ஓகே. அதுக்கப்புறம் ஓகே, ஒரு முக்கியமான கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். பையன் இருக்கானா? ஓகே. ஹாட்ஸ்பாட்டில் நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும், அதில் அந்த எண்டில் இந்த குட்டி பையனா, இல்லை வரலனா விட்டுரு, வரலனா விட்டுரு, நதியாழனா நடிச்சது, ஐ மீன் அந்த குட்டி பையனா நடிச்சது என்னோட பையன் தான் நதியாழன். சரி அவனை காட்டலாம்னு நினச்சேன், பட் ஆனால் கொஞ்சம் கிராங்கியாக இருக்கான், அதனால அவனை விட்டுறலாம். மற்றபடி ஹாட்ஸ்பாட் டூ மச் அதான். நாங்கள் வந்து 24 டேஸில் ஷூட் பண்ண படம் இது. ஓவரால் ஹாட்ஸ்பாட் 1 கிட்டத்தட்ட 24 டேஸ் தான் ஷூட் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஸோ 24 டேஸில் ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் நல்ல ரெஸ்பான்ஸ் மக்கள் மத்தியில் வந்துட்டு இருக்கு. எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் என்னடா ஓகே. அதுக்கப்புறம் குறிஞ்சி சார், அவருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா என்னோட எல்லா படத்துலையும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபர்ஸ்ட் thanks card வந்து thanks to Kurinji sir அப்படின்ட்டு இருக்கும். அவர் யாருன்னா 2013 நான் வந்து என்னோட முதல் ஷார்ட் ஃபிலிம், முதல் கனவேன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம், நான் எதுவுமே பண்ணல. அப்போ எனக்கு ஜப்பான் போயிருந்தபோது அவர் பழக்கம், அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றதுனால இந்த ஷார்ட் ஃபிலிம் கேட்டிருந்த, ப்ரொடியூஸ் பண்ணுறதை கேட்டும் போது எதுவுமே கதை கூட கேட்காம என்னை நம்பி 2 லட்சம் அந்த டைமில் கொடுத்த குறிஞ்சி சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் அப்போ கொடுக்கல அப்படின்னா இப்போ ஹாட்ஸ்பாட் 2 வரைக்கும் வந்திருக்காது. ஸோ குறிஞ்சி சாருக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Forever I will be grateful for that sir. Life ஃபுல்லாக எல்லா படத்துலையும் முதல் thanks card உங்களுக்கு தான் இருக்கும். மற்றபடி என் ஒய்ஃப் வந்திருக்கா, ரொம்ப நன்றி. நதியாளன் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினச்சேன், பட் பரவாயில்ல. யா, ஸோ thank you. மக்களுக்கு சொல்லுங்கள். என் கடைசியாக ஒரே ஒரு விஷயம், ட்விட்டரில் வந்து ஓகே இந்த ஃபஸ்ட்டு கதை, இந்த ஃபேன் வார் வந்து யாரோ ஒருத்தரை ஒரு ஸ்டாரை ரெண்டு ஸ்டாரை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அது அப்படி கிடையாது. ஜென்ரலாகவே இந்த ஃபேன் வர்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் பேசியிருக்கோம். அதை ரெண்டு ஸ்டார்ஸ் மூலமா சொன்னா அது நல்லா இருக்கும், ஈஸியா புரியுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கோம். அதாவது இந்த ஜென்ரல் ஃபேன் வர்ஷிப்ன்றது இப்போ தோனி ஃபேன்ஸ் வந்து கோலியை திட்டுறாங்க, கோலி ஃபேன்ஸ் தோனியை திட்டுறாங்க, ஒரு மியூசிக் டைரக்டரோட ஃபேன்ஸ் இன்னொரு மியூசிக் டைரக்டர் திட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே தான் நாங்கள் பேஸ் பண்ணி பேசியிருக்கோமே தவிர ஒரு ஸ்டாரையோ இல்லை ரெண்டு ஸ்டார்ஸையோ குறிப்பிட்டு நாங்கள் சொல்லவே இல்லை. ஸோ அந்த மாதிரி தப்பா ப்ரொஜெக்ட் ஆகக்கூடாது. அப்படி சில பேர் அதை அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது அப்படி கிடையாது அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் ட்விட்டரில் தம்பிராமையா சாரோட அந்த போர்ஷன்ஸ் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கு ஒரு சில பேர் மாற்று கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது அப்படி சொல்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. இப்போ ஒரு படம் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது அவங்களோட கருத்து, பிடிக்கல அப்படின்றது அவங்களோட கருத்து, வர்க்காலன்றது எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்றது அவங்களோட கருத்து. அதை நான் ட்ரூவா ரெஸ்பெக்ட் பண்றேன். ஸோ ஃபெமினிஸ்ட்ஸ் நிறைய பேர் வந்து அதுக்கு வேறு சில கருத்துக்கள் இருடா இருடா ஃபெமினிஸ்ட்ஸ் ஒரு சில பேர் சரி ஓகே அவனை இன்ட்ரடியூஸ் இந்த கண்டென்ட் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ ஃபெமினிஸ்ட்ஸ் ஒரு சில பேர் வந்து அதுக்கு ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அதான் அது அவங்களோட கருத்தா இருக்கிறது ஓகே தான். பட் ஆனால் ஒரு சில பேர் வந்து படத்தை ஃபுல்லா பார்க்காம ஒரு 2 நிமிஷம்டா. பட் ஒரு சில பேர் வந்து அதான் அந்த ஃபெமினிஸ்ட் சரி சரி வாடா வாடா. ஸோ அந்த அந்த குட்டி பையனா படத்துல நடிச்சது வந்து இவன் தான் நதியாளன். சொல்லுத்தாங்க டாடி, சொல்லுத்தாங்க டாடி, சொல்லுத்தாங்க டாடி, சொல்லுத்தாங்க. இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தியடா. சரி ஓகே, இவர் தான் நடிச்சிருந்தாரு. ஸோ இவர் இன்ட்ரடியூஸ் பண்ண போதுமா? ஹாப்பியா? ஆ ஓகே.
அதான் அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளாரிஃபை பண்ணிடணும்னு நினச்சேன். அதான் அந்த தம்பிராமையா சார் கதை அந்த அந்த போர்ஷன் மட்டும் ஒரு சில போர்ஷன் மட்டும் கட் ஆகி இன்டர்நெட்ல வைரலாக போயிட்டு இருக்கு. அது ஒரு சில பேர் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கு. அதை நான் ட்ரூவா ரெஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா அதான் கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ஆனா ஒரு சில பேர் அதான் சில ஃபெமினிஸ்ட்ஸ்க்கு அவங்களோட கருத்து இருக்கு, அகைன் அதையும் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். ஆனா ஒரு சில பேர் படத்தை ஃபுல்லா பார்க்காம வெறுமனே அந்த கட்டை மட்டும், அந்த ஒரு 2 நிமிஷம் கட்டு வீடியோவை மட்டும் பார்த்துட்டு சில சூடோ ஃபெமினிஸ்ட் அப்படின்னாலே இந்த அறவேக்காடான ஃபெமினிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு அர்த்தம் அதுதான். ஸோ அவங்க வந்து படத்தை ஃபுல்லா பார்க்காம வெறுமனே அந்த சின்ன கட்டை மட்டும் பார்த்து மாற்று கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கிறேன், நீங்க படத்தை ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு அப்பவும் உங்களுக்கு வந்து படம் அப்போ பிடிச்சிருக்கு, அப்போ இல்லை கரெக்டாக தான் பேசியிருக்கான், கரெக்டாக தான் சொல்லியிருக்கான் அப்படின்னா ஓகே அதை சொல்லுங்க. அப்படி இல்லை அப்போ பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகல, இல்லை தப்பாக தான் சொல்லியிருக்கான் அப்படின்னா அதை நான் ஏற்றுக்கிறேன், படம் கேவலமா இருக்கு அப்படின்னு கூட சொல்லுங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அது உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. ஆனா எப்படி இப்படி நீ சொல்லுவ அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா எப்படி உங்களுக்கு வந்து என்ன கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி நான் நினைக்கிறத எடுக்கிறதுக்கு ஒரு கிரியேட்டரா எனக்கு உரிமை இருக்கு. ஸோ அதை நான் இங்க தெளிவா சொல்லிக்கிறேன். நான் என் மனசாட்சிக்குட்பட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் கூட டிஸ்கஸ் பண்ணி அதை எவ்வளோ கரெக்டா எவ்வளோ தப்பா ஆகாத மாதிரி எவ்வளோ சோஷியலி ரெஸ்பான்சிபிளா எடுக்கணும்னு நினச்சி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி ஸோ ஒரு கிரியேட்டரா எனக்கு அதை நான் நினச்சதை எடுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்றத ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். ஸோ thank you. மற்றபடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you. சொல்லிட்டேனே. பிஆர்ஓ வேலு அவருக்கு மறுபடியும் அப்புறம் கொன்றுவா. பிஆர்ஓ வேலு அவர்களுக்கும் நன்றி. Thank you. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சாரி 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 மீன் என்னோட டைரக்ஷன் டீம் கிஷோர், ஏழுமலை, மாதவன், பிரபா, கஜஸ்ரீ, தபிதா, வேற அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க தான் எல்லாருமே இப்போ ஸ்டேஜுக்கு கூப்பிடுற அளவுக்கு டைம் உங்களுக்கு பொறுமையும் இருக்காது, அதனால வேணாம் ரைட். ஸோ அதனால thank you, thank you so much, ரொம்ப நன்றி. சொல்லுங்கண்ணா. கண்டிப்பாக வரும்ண்ணா, வெற்றி ஆச்சுன்னா வரும்னு சொன்னா இப்போ வெற்றி ஆயிடுச்சு, அதனால 3 கண்டிப்பாக வரும்ண்ணா. Thank you, thank you, thank you so much. Thank you. Vijay sir.
Vijay டிவியில் மிமிக்ரி பண்ணேன்னு சொன்னீங்க, அது எனக்கு பண்ணி காட்டுங்க.
ஆமாண்ணா.
ஏன்னா நீங்கள் அடுத்து ஹீரோவாக வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
Check check check. இல்லை, மைக் வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியும்? ஓகே ஓகே. விஜய் டிவியில் மிமிக்ரி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, பட் ஆனால் இப்போ ஞாபகம் வரதை பேசுகிறேன். விஜய் சார் வாய்ஸ் பேசுகிறேன்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற என்னோட குட்டி குட்டி நண்பர்களுக்கும் வணக்கம். ஹாட்ஸ்பாட் டூ மச்சோட சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன். படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட சொல்லுங்கள். நன்றி, thank you. ஞாபகம் என்னண்ணா?
ரஜினி மாதிரி ஒன்று பண்ணுங்க. ரஜினி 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 மாதிரி.
ரஜினி சார் அண்ணா கடைசியில் என்ன? ஓகே, ஓகேவா? ஓகே, thank you.
வேற யாருக்காவது வேற கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
சார், ஹாட்ஸ்பாட் 3லையும் ஹாட்ஸ்பாட் 1ல இருந்த சில பேர் இதில் இல்லை.
சொல்லுங்கண்ணா. ஆ
ஹாட்ஸ்பாட் 2ல பயங்கர சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க 4 நாளில்.
ஆமாண்ணா,
3லையும் இதில் இருக்க டீமில் முக்கால்வாசி பேராவது இருப்பாங்களா? இல்லை அதே மாதிரி
அது தெரியலண்ணா, இதுக்கப்புறம் தான் தெரியும். இன்னும் முடிவு பண்ணலண்ணா யார் என்ன அதான் தெரியல.
அஸ்வின் இருக்காரா 3ல?
நான் இப்போ வரைக்கும் முடிவு பண்ணல. மேபி நான் இருப்பேனானே ப்ரொடியூசர் தான் சொல்லணும். ஸோ
சார், அப்புறம் பிரியா பவானி சங்கர் இங்கே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் ப்ரொடியூசர் தானே?
ஏன்னா ஓ
இல்லை, அவங்க எந்த ப்ரொமோஷனுக்கும் இல்லையே, ஜோடியாக அவர் கூட போட்டீங்கன்ற வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, பிரியா பவானி சங்கர் வந்து ஒரிசால ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காங்க, அதனால தான் வர முடியல.
சார், அப்புறம் இன்னொரு கேள்வி, மங்காத்தா உங்களுக்கு வந்து பாதிப்பை தந்தது.
சொல்லுங்கண்ணா.
ஏன்னா திரௌபதி வந்து அவர் சொல்லிகிட்டே இருக்கார் எல்லா மேடையிலையும், மங்காத்தாவால் தான் நான் வந்து எதிர்பார்த்த வெற்றி அடையலை அப்படின்னு.
ம்
ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்களாம் கூட thanks giving மீட்டிங்னு வைப்பாங்க, மீட்னு வைப்பாங்க. நீங்கள் சக்ஸஸ் மீட்னே போட்டிருக்கீங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு மங்காத்தா பாதிப்பை தரலையா?
இல்லை, மங்காத்தா பயங்கரமாக ஓடிட்டு இருக்கும் போதும் எங்கள் படம் வெற்றி ஆயிருக்கு. அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா இந்த 4 நாள் சூப்பராக பண்ணியிருக்கு. அதான் நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெட்டராகவே பண்ணியிருக்கு. ஆனால் மங்காத்தா வராமல் இருந்தால் இதை விட ட்ரிபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ அது ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் பாலா சொன்ன மாதிரி தெரியும் சேர்ந்து வந்திருந்தா இதில் பாதி தான் நாங்கள் பண்ணியிருப்போம். ஸோ அதனால ஓகே அப்படின்றது தான். வசூல் போடுறது ப்ரொடியூசர் தான் போடணும். அவங்க மேபி இந்த வாரத்தில் போடலாம். 100 கோடிலாம் இல்லைண்ணா, என்னண்ணா அநியாயமா இல்லையா? ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
Thank you.